ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால அதிகாலை 3:45 மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்கிறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம்.
அதிகாலை வெள்ளிக்கிழமை பூஜை தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
பெண்கள் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் விசேஷ நாட்களில் இந்த மாதிரி அதிகாலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டோம்னா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது.
நம்ம அதிகாலை வெள்ளனாவே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளிச்சு முடியிட்டு இப்போ சாமி கும்பிட்றது ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம சாமி ரூமில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, படியக்கல் விநாயகர் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாலக்கிராம கல் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கிட்டேன்.
படியக்கல் விநாயகருக்கும் சாலக்கிராம கல்லுக்கும் நம்ம எப்படி அபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு தான் நம்ம சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறீங்க.
நம்ம சாமி ரூமில் இருக்கிற விளக்குகள், பஞ்ச பாத்திரங்கள் இதெல்லாம் நம்ம சரஸ்வதி பூஜைக்கு விளக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் இருந்தாலும் 1-2 பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு. அதை வந்து நேற்று நான் விளக்கி வச்சுட்டேன் ரெடியாக. எப்பயுமே நம்ம சாமி அலமாரி ஓப்பன் பண்ணோடனே சாமி அலமாரியெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம துண்ணூறு குங்குமம்லாம் தட்டில் வச்சுருப்போம். அந்த துண்ணூறு குங்குமம்லாம் எடுத்து நம்ம நெத்தியில் பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் சாமி அலமாரி லைட்டாக தொடச்சி விடணும். சாமி அலமாரி துடைக்கிறதுக்கு வந்து ஒரு புது துணி, சுத்தமான துணியை நம்ம தனியாக வச்சுக்கிறணும். அந்த துணியை வச்சு சாமி அலமாரியை நம்ம எப்போயுமே துடைக்கிறதுக்கு வச்சுக்கிறணும். எப்போயுமே நம்ம சாமி அலமாரி வந்து க்ளீனாகவே இருக்கும். இருந்தாலும் நம்ம டெய்லி இந்த மாதிரி துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு நம்ம விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதுக்கடுத்து நம்ம துளசி மடத்தில் போய் நம்ம கோலம் போட்டுக்கலாம். கோலம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று வந்து தீர்த்தம் வச்சு சாமி கும்பிட்டுருப்போம். அந்த தீர்த்தத்தை எடுத்து துளசி மடத்தில் ஊற்றுறப்ப நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம ஊற்றணும். அந்த கோலப்பொடி மாவெல்லாம் கூட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டு நல்லா தொடச்சி விட்டுக்கணும். அந்த துளசி மடத்துக்கு முன்னாடி தண்ணியை ஊற்றி தெளித்து விட்டதுக்கப்புறம் நம்ம செம்மண் கோலப்பொடியெல்லாம் வச்சு கோலம் போட்டுக்கிறணும். துளசி மடத்துக்கு முன்னாடி நம்ம தீர்த்த செம்பில் தீர்த்தம் பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துளசி மடத்தை சுற்றியும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நம்ம எப்பயுமே சாமிக்கு முன்னாடி செம்பில் தண்ணி பிடிச்சி வைக்கிறப்ப வெறும் தண்ணியை வைக்கக்கூடாது. ஒன்று வாசனை பவுடர் இருந்தால் வாசனை பவுடர் போட்டு வைக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம துளசி போட்டாவது அந்த தீர்த்தத்தை வைக்கணும். தீர்த்த செம்பில் போடுறதுக்காக வாசனை பவுடர் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுடரை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து சாமிக்கு பிரசாதமாக கல்கண்டு வச்சுக்கலாம். எப்பயுமே நம்ம துளசி மரத்தில் சாமி கும்பிட்றப்ப வெறும் கல்கண்டு பிரசாதம் மட்டும் வைக்கக்கூடாது. அது கூட நம்ம துளசியும் கொஞ்சம் வச்சு தான் சாமி கும்பிடணும். நம்ம என்ன பிரசாதம் வச்சாலும் துளசி கொஞ்சம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். துளசி மடத்துக்கு முன்னாடி நம்ம விளக்கு வச்சிருக்கோம், அந்த விளக்கு ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றுற டைம் என்ன டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:45 மணி ஆயிடுச்சு. நான் அதிகாலை 3:45 மணிக்கு எந்திரிச்சேன். இப்போ ஒவ்வொரு வேலையாக நம்ம பார்த்துட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4:45 மணி ஆயிடுச்சு. சாய்பாபா முன்னாடி வலம்புரி சங்கில் தீர்த்தம் வச்சுருந்தோம். இப்போ அந்த தீர்த்தத்தை எடுத்து வந்து துளசி மடத்தில் நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் இல்லாட்டி மந்திரம் சொல்லிக்கிட்டே நம்ம தீர்த்தத்தை ஊற்றணும். அடுத்து நம்ம பால் காய்ச்சிக்கலாம். பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் தொட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பே பற்ற வைக்கணும். முந்தின நாள் நைட்டே கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த பாசிப்பருப்பை நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். சாமிக்கு படைக்கிறதுக்காக பாசிப்பயிறு இனிப்பு சுண்டல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த பாசிப்பருப்பை வச்சு துளசி மடத்துக்கு 6 மணிக்குள்ளே நம்ம விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம துளசி மடத்துக்கு சாய்பாபாக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம். அடுத்து நம்ம வீட்டில் இருக்க படியக்கல் விநாயகருக்கும் சால கிராம கல்லுக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிடணும். இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்றப்ப இந்த பாசிப்பருப்பு இனிப்பு சுண்டலை நம்ம பிரசாதமாக சாமிக்கு படைச்சிக்கலாம். சாய்பாபா முன்னாடி நேற்று வச்ச பிரசாதம்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ சாய்பாபாவுக்கு நம்ம துளசி மடத்துக்கு நம்ம என்ன பிரசாதம் வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பால் காய்ச்சிக்கிறோம். அந்த பாலில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு காய்ச்சி ஒரு டம்ளரில் வைக்க போகிறோம். அதுக்கடுத்து நம்ம சாய்பாபா முன்னாடி கொஞ்சம் கிஸ்மிஸ் பழமும் கல்கண்டு வச்சு அது கூட துளசி வச்சு நம்ம சாமி கும்பிட போகிறோம்.
நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி டம்ளரில் நீர் நிரப்பிட்டு அது எலுமிச்சம்பழம், வெற்றி வேர், பன்னீர், வாசனை பவுடர்லாம் போட்டு தண்ணி நிரப்பி வச்சுருந்தேன்.
இந்த வாசனை பவுடர் நான் வீட்டிலேயே ரெடி பண்ண வாசனை பவுட்ரு. இந்த பவுடர்லாம் அந்த டம்ளரில் போட்டு தான் நம்ம நேற்று நைட்டே தண்ணி நிரப்பி வச்சுருந்தோம். இந்த தீர்த்த தண்ணியை ஒரு மாங்குழ இலையில வச்சு நம்ம வீடு முழுக்க தெளிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி அதிகாலையில் வெள்ளன எழுந்திரிச்சு நம்ம குளிச்சு முழுகிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தீர்த்தத்தை வந்து வீடு முழுக்க தெளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அதே கண்ணாடி டம்ளரில் நீர் நிரப்பிட்டு எலுமிச்சம்பழம், வெற்றி வேர், பன்னீர், வாசனை பவுடர் எல்லாம் போட்டு நம்ம வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் நம்ம டெய்லி மாற்றிக்கிறோம்னா எலுமிச்சம்பழம் 2 நாளைக்கு ஒருக்கா மாற்றினா போதும்.
அதே மாதிரி வலம்புரி சங்கையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அந்த வலம்புரி சங்குக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து துளசி கொஞ்சம் வலம்புரி சங்கில் போட்டு நம்ம வாசனை பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோம். அந்த வாசனை பவுடர் கொஞ்சோண்டு போட்டு அந்த வலம்புரி சங்கில் எப்பயுமே 2 வெள்ளிக்காயின்னு போட்டே வச்சுருப்பேன். அந்த வெள்ளிக்காயினோட அந்த வலம்புரி சங்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி விசேஷ நாட்களில் இந்த மாதிரி அதிகாலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி பூஜை செஞ்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம நினச்ச காரியம் நமக்கு நடக்கும். இப்போ சாய்பாபா கிட்டே இருக்க விளக்கு ஏற்றிக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் வராகியம்மன் படம் வச்சுருப்பேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாராயணன் படம், லட்சுமி படம், நம்ம சாய்பாபா முன்னோர்கள்லாம் இருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்து நம்ம விளக்கு ஏற்றி வச்சு இந்த இடத்துல சாமி கும்பிட போகிறோம். சாம்பிராணி குப்பியில் இருக்கிற அந்த வில்லையை எடுத்துட்டு நம்ம தயார் பண்ணி வச்சிருக்க அந்த மூலிகை பொடியை கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் அந்த வில்லையை தூக்கி உள்ள வச்சிடலாம். வில்லைக்கு மேலே ஒரு சூடத்தை வச்சு நம்ம பொருத்தி வச்சுக்கலாம். சாமிக்கு பிரசாதமாக நம்ம என்ன வைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பால் காய்ச்சினா அந்த பாலை வந்து ஒரு கண்ணாடி டம்ளர் ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு துளசி கொஞ்சம் போட்டு நம்ம பாலை கலக்கி வச்சுருக்கோம். அடுத்து சாமிக்கு சூட தீபாரணை காமிச்சு நம்ம சாமியை கும்பிட்டுக்கலாம்.
சாமிக்கு நெய்வேத்தியமாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். நான் வந்து கல்கண்டு, உலர்ந்த கருப்பு திராட்சை, உலர்ந்த வெள்ளை திராட்சை இதெல்லாம் ஒவ்வொரு டப்பாவில் போட்டு நான் வச்சுருக்கேன். அது கூட நான் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் வச்சுருக்கேன். சாமிக்கு வீட்டில் நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியலன்னா இந்த கல்கண்டு, கிறிஸ்மஸ் பழம் 1 2 எடுத்து வச்சு நான் சாமி கும்பிட்டுக்குவேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் துளசி செடி இருக்குது. அந்த துளசி இலையெல்லாம் நான் பிடுங்கி 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். அந்த துளசி இலையை நான் வச்சு நான் சாமி கும்பிட்டுக்குவேன். வெள்ளி, செவ்வாய் விசேஷ நாட்களில் துளசி செடியில் நான் துளசி பிடுங்க மாட்டேன். அதனால் துளசி செடியில் முந்தின நாளே நான் துளசியை பிடுங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிருவேன். துளசி மடத்துக்கு சாமி கும்பிட்றப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு லட்சுமி மந்திரம் நான் சொல்ல போகிறேன். நம வசிய அஷ்டலட்சுமியை மகிழ்ந்தேன், நன்மையெல்லாம் தர வேண்டினேன் புகழ்ந்தேன், அமரர் தொழும் லட்சுமி உன்னையே நினைத்தேன், அன்பினால் மருவியே அனுதினமும் பணிந்தேன், அருள் புரிவாய் அன்னை லட்சுமியே அகல இருந்து ஐஸ்வர்யம் தந்தே. சாமி ஸ்லோகம், சாமி மந்திரம், சாமி பாட்டெல்லாம் ரொம்ப விரிவாலாம் எனக்கு சொல்ல தெரியாது. சின்ன சின்ன ஸ்லோகம், சின்ன சின்ன மந்திரம் தான் எனக்கு சொல்ல தெரியும். இப்போ நான் லட்சுமி மந்திரம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன மந்திரம் தான் எனக்கு சொல்ல தெரியும். வெள்ளி, செவ்வாய் விசேஷ நாட்களில் இந்த மாதிரி அதிகாலையில் எந்திரிச்சு துளசி மடத்துக்கு விளக்கு ஏற்றி வச்சு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம்னா நம்ம என்ன நினச்சி கடவுள்கிட்ட வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் சாய் ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் சாய் ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் சாய்.
இந்த மாதிரி அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம கடவுளை கும்பிட்டு வரப்ப நம்ம மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், கடிகாரத்தில் அதிகாலை 5:30 மணி ஆகுது. நம்ம 6 மணிக்குள்ளேயே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. டிவியில் வராகி அம்மன் சாமி பாட்டு ஓடிக்கிருக்கு. டிவியில் விநாயகர் பாட்டு, பெருமாள் பாட்டு, லட்சுமி பாட்டு, வராகி அம்மன் பாட்டு, இப்படி அது பாட்டில் பாட்டு ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி குரு பகவான் பாட்டு இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். நான் சாமி பாட்டு போடணும் அப்படின்றதுக்காண்டி டிவியில் சாமி பாட்டை போட்டு விட்டு அது பாட்டில் பாடிக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பாசிப்பருப்பு குக்கரில் வேக வச்சுருந்தா அதை வந்து இனிப்பு சுண்டலாக செஞ்சுட்டு படியக்கல் விநாயகருக்கு சாலக்கிராம கல்லுக்கு நம்ம எப்படி அபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த பாசிப்பருப்புக்கு குக்கரில் ஒரு விசில் விட்டு வேக வச்சுருந்தேன். பருப்பு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. மறுபடியும் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த பருப்பை வந்து கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து நம்ம ஏற்கனவே தூக்கல்ல காய்ச்சி வச்சுருந்தோம். இந்த வெள்ளைப்பாகு காய்ச்சிறப்ப ஏலக்காய் சுக்கெல்லாம் போட்டு தான் நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சுருந்தோம். வெள்ளைப்பாகு வந்து நமக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து பால் கொஞ்சம் ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற பாலில் நான் காப்பி போட்டு குடிக்க போகிறேன். இந்த பாசி பருப்பில் பால் கருப்பட்டி பாகெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு பக்கத்து அடுப்பில் ஒரு கரண்டியை வச்சு அந்த கரண்டியில் கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து இந்த பருப்புலையும் கொஞ்சம் நெய்யை ஊற்றி அந்த கரண்டியில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு தேவையான அளவு போட்டு நெய்யில் போட்ட முந்திரி பருப்பு வறுபட்டதுக்கப்புறம் அந்த வறுபட்ட முந்திரி பருப்பை இந்த பருப்பில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். அடுத்து மிளகு சைஸுக்கு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இந்த சுண்டலில் பச்சை கற்பூரம் போடுறதுனால இந்த சுண்டல் வந்து நல்ல ஒரு வாசனையில் சூப்பராக இருக்கும்.
பாசிப்பயிறு இனிப்பு சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. படியக்கல் விநாயகருக்கும் சாலக்கிராம கல்லுக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுக்கலாம். அடுத்து பத்தி பொருத்தி வச்சுக்கலாம். எப்பயுமே எந்த சாமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணாலும் விளக்கேற்றி வச்சுக்கிறணும், பத்தி பொருத்தி வச்சுக்கிறணும். ஒரு முறை நம்ம பத்தியை வந்து நம்ம சாமிக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்ண போகிறப்ப நமக்கு சாமி பாட்டு தெரிஞ்சால் சாமி பாட்டு படிக்கலாம். இல்லாட்டி சுலோகம் மந்திரம் நமக்கு எது தெரியுதோ அதை சொல்லிக்கிட்டே நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். சாமி பாட்டும் தெரியாது, சுலோகம் மந்திரமும் தெரியாது அப்படின்றவங்க டிவியில் சாமி பாட்டு ஓடும், அந்த சாமி பாட்டை போட்டுக்கிட்டே நீங்கள் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். சின்ன செம்பில் தண்ணியை நிரப்பி அதில் 2 துளசி இலையை போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வீட்டில் தயாரித்த வாசனை பவுடரை கொஞ்சம் போட்டுக்கலாம். சாமிக்கு வலம்புரி சங்கால தான் நம்ம அபிஷேகமே பண்ண போகிறோம். வலம்புரி சங்கில் அந்த தீர்த்தத்தை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாமிக்கும் இந்த தீர்த்தத்தை 3 முறை எடுத்து நம்ம அபிஷேகம் பண்ணணும்.
ஓம் பிள்ளையாரப்பனே நமக, ஓம் கணேசனே நமக, ஓம் ஞானமுக கொண்டவனே நமக.
வலம்புரி சங்கால இந்த தீர்த்தத்தை 3 முறை நம்ம விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்து வலம்புரி சங்கால இந்த தீர்த்தத்தை எடுத்து சால கிராமத்துக்கு 3 முறை நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். சால கிராம கல்லுக்கும் வலம்புரி சங்கால 3 தடவை நம்ம தீர்த்தத்தை எடுத்து அபிஷேகம் பண்ணியாச்சு. அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் சாமிக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம சாமிக்கு மணி அடித்து பத்தியை காமிச்சிக்கலாம். அடுத்து சாமிக்கு நம்ம என்ன அபிஷேகம் பண்ண போகிறோம்னா, அபிஷேக வாசனை பவுடர்னு சொல்லி கடையில் வாங்கிட்டு வந்த பவுடர் இது. இந்த செம்பில் நம்ம தண்ணி நிரப்பி வச்சுருக்கோம். அந்த தண்ணியில் வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த வாசனை பவுடரை போட்டு அது கூட துளசி கொஞ்சம் போட்டு அந்த தண்ணியை எடுத்து மறுபடியும் சாமிக்கு நம்ம 3 முறை வலம்புரி சங்கால அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
சாமி கும்பிட்றதுக்கு சாம்பிராணி வில்லை நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாம்பிராணி வில்லையில் வந்து சில மூலிகை பொருள், வாசனை பொருட்கள்லாம் போட்டு நான் சாம்பிராணி வில்லை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் ஒரு சாம்பிராணி வில்லை பொறுத்தனாலே போதும், நல்ல வாசனையாக இருக்கும். சாம்பிராணி வில்லை எப்படி செய்யுதுன்ட்டு கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வீடியோவாக நான் போடுறேன்.
தண்ணியில் வாசனை அபிஷேக பவுடர் போட்டு சாமிக்கு 3 முறை அபிஷேகம் பண்ணியாச்சு. சாமிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பத்தி காமிச்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
இந்த பால் வந்து பசும்பால், காய்ச்சாத பால். சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப காய்ச்சாத பாலில் தான் அபிஷேகம் பண்ணணும். சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிற பால் வந்து காய்ச்சின பாலில் தான் நெய்வேத்தியம் வைக்கணும். சாமிக்கு இந்த பால் காய்ச்சி படைக்கிறப்ப பால் வந்து வெது வெதுப்பாக இருக்கணும்.
அதே சமயம் இந்த பாலில் ஒயிட் சுகர் போடக்கூடாது. கரும்பு நாட்டு சர்க்கரை இந்த பாலில் போட்டு வச்சோம்னா சாமிக்கு ரொம்ப பிடிக்கும்.
படியக்கல் விநாயகருக்கு சாலக்கிராம கல்லுக்கும் பால் அபிஷேகம் செஞ்சு முடிச்சாச்சு. சாமிக்கு பால் அபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பத்தியை காமிச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். சாமிக்கு பாலாபிஷேகம் செஞ்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வாசனை அபிஷேக பொடி தண்ணியை நம்ம கலந்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை வலம்புரி சங்கால எடுத்து மறுபடியும் நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில் சாமிக்காக செஞ்ச வாசனை மூலிகை பவுட்ரு நம்ம எப்படி செஞ்சோம் அப்படின்ட்டு கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வீடியோவை நான் போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் வாசனை மூலிகை பவுட்ரு வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனை உள்ள பன்னீரால் சாமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். இந்த பன்னீரை வந்து வலம்புரி சங்கால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம சாலக்கிராம கல்லுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில் தயார் பண்ண வாசனை மூலிகை சாம்பிராணி, வாசனை மூலிகை பவுட்ரு இதெல்லாம் நம்ம வீட்டில் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு பொதுவாகவே வெள்ளி செவ்வாய் விசேஷ நாட்களில் நம்ம தயார் பண்ணி வச்ச சாம்பிராணி வில்லை, வாசனை பவுட்ரு இதெல்லாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணோம்னா நம்ம வீட்டில் தீய சக்திகளே அண்டாது.
நம்ம படியக்கல் விநாயகருக்கும் சாலக்கிராம கல்லுக்கும் நல்ல ஒரு வாசனை உள்ள பன்னீரால் அபிஷேகம் பண்ணியாச்சு. சாமிக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டு நம்ம துளசியை வச்சு சாமிக்கு பத்தியை காமிச்சு நம்ம சாமியை கும்பிட்டுக்கலாம்.
அதிகாலையில் இவ்வளோ வெள்ளனா எழுந்திரிச்சு எங்களால் இப்படியெல்லாம் பூஜை பண்ணி சாமி கும்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க. காலையில் நம்ம வீட்டில் இருக்க சாமிக்கு பிரசாதம்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாயந்தரம் நம்ம சாமி கும்பிட்றப்ப விளக்கேற்றி வச்சு பத்தி பொருத்தி வச்சாலே போதும்.
சாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வந்து ஒன்று செடிகளில் ஊற்றணும், அப்படி இல்லாட்டி அக்கம் பக்கத்தில் இருக்க மரங்களில் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா சுத்தமான இடத்துல கால் மீதி படாத இடத்துல
இந்த அபிஷேக தீர்த்தத்தை ஊற்றிக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கு வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அத்தர் சொல்லுவாங்க இது பேர். அதை வந்து கொஞ்சமாக கையில் தடவிட்டு அதை நம்ம சாமிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளாம் பார்த்திங்கன்னா குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம உடம்பு வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து சென்ட் அடிப்போம். அது மாதிரி சாமியெல்லாம் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் சாமிக்கு வந்து சென்ட் அடிக்கிறோம்.
அதுக்கடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புனுகு. இந்த புனுகு கொஞ்சம் சாமிக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
கோயில்களில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் இந்த புனுகை தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. பெரிய வலம்புரி சங்கு, சின்ன வலம்புரி சங்கு, இந்த படியக்கல் விநாயகர், சாலக்கிராம கல், அடுத்து பார்த்திங்கன்னா ஆமை, கோமதி சக்கரம், சோவி, இதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டே வந்தேன். சாமியெல்லாம் வீட்டில் வச்சு நம்ம வணங்கிட்டு வர்றப்ப நான் சாம்பிராணி வில்லை வந்து வீட்டிலேயே தான் மூலிகை பொருளெல்லாம் போட்டு தயார் பண்ணேன்.
இந்த சாம்பிராணி வில்லை நல்லா வாசனையாக வீடே நல்லா கம கமன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி சில மூலிகை பொருள்கள்லாம் வாங்கினேன். அதுக்கடுத்து சில வாசனை பொருட்கள்லாம் வாங்கி நம்ம வீட்டிலேயே சாம்பிராணி வில்லை செஞ்சு வச்சுக்கிறேன். சாம்பிராணி வில்லைக்காண்டி வாங்கினது தான் ஜவ்வாது, அத்தர், புனுகு, பன்னீர் பொருள், மூலிகை பொருள் இன்னும் என்கிட்ட இருக்குது.
அந்த பொருளெல்லாம் போட்டு தான் சாம்பிராணி வில்லையே நான் தயார் பண்ணுவேன். நான் வீட்டில் தயார் பண்ணுற சாம்பிராணி வில்லை ஒரு வில்லை வச்சாலே போதும், வீடே நல்லா கம கமன்னு இருக்கும்.
நம்ம வீட்டில் தயார் பண்ண மூலிகை சாம்பிராணி வில்லையை டெய்லி நம்ம வீட்டில் பொருத்தி வச்சுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் வந்து தீய சக்திகளே அண்டாது.
நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் நிலச்சிருக்கும். நம்ம வீட்டில் தயார் பண்ணுற சாம்பிராணி விலையில் மொத்தம் 53 மூலிகை பொருள் சேர்ப்பேன். இப்போ எங்கள் வீட்டில் சாம்பிராணி விலை கொஞ்சம் தான் இருக்குது. நான் அடுத்து சாம்பிராணி விலை செய்யணும் அப்படின்னா சில மூலிகை பொருள்கள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதெல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியல.
நம்ம வீட்டில் இருக்கிற படியக்கல் விநாயகருக்கு சாலக்கிராம கல்லுக்கும் அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பக்கத்தில் இருக்க சாமிகளுக்கெல்லாம் நம்ம பூ போட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க பிரசாதத்தை சாமிக்கு படைச்சிட்டு நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். இப்போ சூடம் ஏற்றி வச்சு சாமிக்கு நம்ம காமிச்சிக்கலாம்.
சாமிக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் சூட தீபாரணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சாமிக்கு சூடம் காமிச்சதுக்கப்புறம் நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்காக செஞ்சு வச்சுருக்க பச்சை பயிறு இனிப்பு சுண்டலை சாமிக்கு பிரசாதமாக வச்சுக்கலாம். சாமிக்கு பிரசாதம் எல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம பத்தியை சாமிக்கு காமிச்சிட்டு சாமியை கும்பிட்டுக்கலாம்.
வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சு எப்படி சாமி கும்பிட்டு அப்படின்ற வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்கள் வீடுகளில் அதிகாலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விசேஷ நாட்களில் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிரும்.
நீங்கள் டெய்லி அதிகாலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றி வைக்கிறதா இருந்தாலும் விளக்கேற்றி வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்.
பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் விளக்கேற்றாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சமயத்தில் மட்டும் நம்ம வீட்டில் இருக்க ஆம்பளைகளை விட்டு நம்ம விளக்கேற்ற சொல்லிக்கலாம். அதே சமயம் நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி விளக்கேற்றாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க சால கிராமம் வலம்புரி சங்கெலாம் வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் தெரியலை. நான் வந்து இந்த வலம்புரி சங்கு சால கிராமம்லாம் 2-2.5 வருஷமாக வச்சு சாமி கும்பிட்டு தான் வரேன். எங்களுக்கு ஒன்றும் தெரியலை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம லட்சுமி மந்திரம் சொல்லிக்கலாம். நம வசிய அஷ்டலட்சுமியை மகிழ்ந்தேன், நன்மை எல்லாம் தர வேண்டினேன் புகழ்ந்தேன், அமரர் தொழும் லட்சுமி உன்னையே நினைத்தேன், அன்பினால் மருவியே அனுதினமும் பணிந்தேன், அருள் புரிவாய் அன்னை லட்சுமியே அகல இருந்து ஐஸ்வர்யம் தந்தேன். அனைத்து நல்ல உள்ளங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.